கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தன் பாலின ஈர்ப்பால் பெற்ற குழந்தையை கொன்ற தாய், வயது வந்து பார்த்தீங்கன்னா பாரதி, 25. இந்த பெண்ணுக்கு வந்து கல்யாணமாகி ஆல்ரெடி குழந்தை இருக்கு. பக்கத்து வீட்டு பெண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேர் வந்து சுமதி. அந்த பெண்ணின் பேர் வந்து சுமதி. அந்த பெண்ணுக்கு 20ல இருந்து 22 வயசாகுது. அப்படி இருக்கும்போது இந்த ரெண்டு பேருக்கும் இடையே பார்த்தீங்கன்னா தன் பாலின ஈர்ப்பு வந்து ஏற்படுது. ஸோ இந்த ஈர்ப்புக்கு இடையூறாக இருந்த 5 மாத குழந்தையை பார்த்தீங்கன்னா இந்த பாரதி அப்படிங்கிற பெண் கழுத்தை நெரித்து கொன்னுட்டாங்க. ஃபர்ஸ்ட் வந்து இது வந்து தெரியல, இது வந்து ஒரு நார்மல் டெத்தாக தான் இருக்கு. அதுக்கப்புறமா அந்த கணவன் வந்து இதை கண்டுபிடிச்சி போலீஸ்ல வந்து இன்ஃபார்ம் பண்றாங்க. அதுக்கப்புறமா இந்த பாரதி, சுமதி இந்த ரெண்டு பேரையுமே வந்து இப்போ கைது பண்ணி சிறையில வந்து போட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது எப்போதுமே வீட்டில் கணவன் மனைவி கரெக்டா இருங்க, குழந்தைங்களை வந்து நல்லா பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். பட் இந்த வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா கணவன்கள், அதாவது ஹஸ்பண்ட், உங்க வீட்டில் உங்க மனைவி நடவடிக்கை எப்படி இருக்கு, குழந்தைங்களை எப்படி பார்த்துக்கிறாங்க, நடவடிக்கையில வேற ஏதாவது வித்தியாசமா இருக்கா, அதை எல்லாமே நீங்களுமே வந்து கண்ணும் கருத்துமா பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது மட்டும்தான் உங்களுடைய லைஃப், உங்க குழந்தைங்க லைஃப் வந்து சேஃபா செக்யூரா இருக்கும். இதை எல்லா ஆண்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்க.